பொங்கல் திருநாளை முன்னிட்டு சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலிருந்து பல இடங்களுக்கும் சிறப்பு பஸ்ஸுகள் நாளை முதல் 3 நாட்களுக்கு இயக்கப்படுகிறது. அதன்படி சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கக்கூடிய 2100 பஸ்ஸுகளுடன் கூடுதலாக 4706 சிறப்பு பஸ்ஸுகள் என 3 நாட்களுக்கு மொத்தம் 11,006 பஸ்ஸுகளும், திருச்சி, கோவை உள்ளிட்ட பிற நகரங்களிலிருந்து 8478 சிறப்பு பஸ்ஸுகளும் இயக்கப்பட உள்ளன. இதன் மூலம் பொங்கல் பண்டிகைக்காக 3 நாட்களுக்கு சென்னை மற்றும் பிற நகரங்களிலிருந்து மொத்தம் 19,484 பஸ்ஸுகள் இயக்கப்பட உள்ளன. தமிழ்நாடு அயலக தமிழ் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பாக அயலக தமிழர் தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் முதல் நாள் விழாவை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்களுக்காகவும் வெளிநாட்டில் வாழும் தமிழர்களுக்காகவும் திமுக பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறது என்றார். தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் வரும் 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை விளங்கக்கூடிய சாதகமான சூழல் நிலவி வருகிறது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு வழக்கத்தை விட கூடுதலாக பெய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. TNPSC கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி குரூப் 2 முதன்மை தேர்வை நடத்தியது. இந்நிலையில் இன்று குரூப் 2 முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. சுமார் 10.5 மாதங்கள் கழித்து முடிவு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு ஒவ்வொரு கட்சிகளுக்கும் கடிதம் எழுதியுள்ளது. அதில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. இதில் மேற்கு வங்காள முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான மம்தா பானர்ஜி ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என கடிதம் எழுதியுள்ளார். ஆப்கானிஸ்தான் நாட்டில் இன்று 6.1 ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வு பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவிலும் எதிரொலித்தது. இந்தியாவில் வட மாநிலங்களிலும் நில அதிர்வு உணரப்பட்டது. இந்த நில அதிர்வால் பாதிப்பு ஏற்பட்டதா என்பது குறித்து தகவல் வெளியாகவில்லை. Facebook, Instagram, Meta நிறுவனங்களின் தலைவரும் உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களில் ஒருவருமான MarkZuckerberg தனது வலைதள பக்கத்தில் மாட்டுக்கறி சாப்பிடும் புகைப்படம் ஒன்றை பகிர்ந்துள்ளார். இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் அவரது Instagram பதிவில், ஹவாயில் உள்ள பண்ணையில் மாடுகளை வளர்க்க தொடங்கியுள்ளேன். உலகின் உயர்ந்த தரமான மாட்டு இறைச்சியை உருவாக்குவதே எனது குறிக்கோள் என கூறியுள்ளார். சமீப சில மாதங்களாக ஆங்காங்கே இந்தியா உட்பட உலக நாடுகளில் JN1 என்னும் கொரோனா வைரஸின் புதிய திரிப்பு பரவ தொடங்கியுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானம் கேப்ரேசஸ் ஜெனீவாவில் இந்த புதிய திரிப்பு குறித்து கருத்து எச்சரித்துள்ளார். அதில் அவர் 2023 டிசம்பர் மாதம் மட்டுமே JN1 திரிப்பால் சுமார் 10,000 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. கொரோனா பெருந்தொற்று காலத்தை ஒப்பிட்டால் இது குறைவுதான் என்றாலும் அரசாங்கங்கள் தான் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றார்.
20 ஓவர் உலக கோப்பைக்கு IPL போட்டி முக்கியமானதாக இருக்கும் என்று முன்னாள் கேப்டனும் டெலிவிஷன் வர்ணனையாளருமான கவாஸ்கர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர், ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் சாதாரண IPL run குவித்தாலும் ஒவ்வொரு ஆட்டத்திலும் ரன் குவிப்பை எதிர்பார்க்க முடியாது. அவர்களது அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார்.